பார்வதி தேவி சொன்னாள், 2 குழந்தைகளை ஈன்றேன், இருவரும் உலகை காத்து கொண்டிருக்கிறார்கள், எனக்கு மூன்றாவதும் ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று. சரி, உன்னுடைய புடவையின் முந்தானையை விரித்து கொண்டு நீ என்னை பார்த்து ஒரு முறை கூட தவம் செய்து கொள், உன்னுடைய தவம் முடிவதற்குள் உன் மடியிலே ஒரு குழந்தை இருக்கும் என்று சிவபெருமான் சொல்ல பார்வதி தேவி தவம் இருந்தாள். சுடலை முத்துக்களாக அவளுடைய முந்தானையிலே விழுந்தது. பார்வதி தேவி சொன்னாள், கேட்டதோ குழந்தை, கொடுத்ததோ சுடலை முத்து, இதை எப்படி நான் குழந்தையாக மாற்றுவேன்? இந்த முத்துக்களை குழந்தையாக மாற்றி கொடுங்கள் என்று கேட்க சிவபெருமான் மாற்றி கொடுத்து சுடலை முத்துக்கள் குழந்தையாக மாறியதால் சுடலை மாட சுவாமி என்று சொல்லி வணங்கினோம். இது கூட பெரிய விஷயம் அல்ல. கைலாயத்திலே இருக்கிறார் சுடலை மாட சுவாமி. அடிக்கடி பூலோகம் வந்து போகிறார். பெற்றோர்கள் பிள்ளைகளை கவனிப்பது வழக்கம் தானே. எதற்காக வந்து போகிறாய்? சரி, இனிமேல் பூலோகத்திலே இருந்து விடு, அதுதானே உன்னுடைய ஆசை. ஏதாவது ஒரு வரத்தை கொடுத்து உன்னை பூலோகத்துக்கு அனுப்புகிறேன், என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அப்போதுதான் இந்த காவல் தெய்வம் சொன்ன பதில், அப்பா நான் பூலோகம் போகிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு வரம்தான். பூலோகத்தில் மக்களுக்கு நான் காவல் தெய்வமாக இருக்க வேண்டும். நான் இருக்கும் இடத்தில் என் மக்களுக்கு பயமே இருக்கக்கூடாது. தீயவற்றை அழித்து நன்மையை நிலைநாட்ட சுடலை மாட சுவாமி இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை என் மக்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வரம் கேட்டு வந்த கடவுள் இந்த கடவுள். அதனால் இவர் இருக்கக்கூடிய இடத்திலே எந்த அச்சமும் இல்லை, எந்த நேரத்திலும் இல்லை. எப்போது பார்த்தாலும் நம்மை பின்தொடர்ந்து வந்து நம்மை பாதுகாக்க இந்த கடவுள் இருக்கிறார் என்கிற மிகப்பெரிய ஒரு உணர்வு பூர்வத்தை சுடலை மாட சுவாமி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.